அதிசய ஆரோக்கிய மாதாவே, பரலோக பூலோக அரசியே, கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, பாவிகளின் தஞ்சமே, கண் திறந்து கருணை மழை பொழிபவளே, உம்முடைய இன்பமான சந்நிதானம் தேடி வந்து உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம் தாயே. உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ, எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ, எங்கள் நம்பிக்கையும் சந்தோஷமும் பாக்கியமும் நீரல்லவோ. நீர் எங்களுடைய தாயார் என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை மாதா பாராட்டுவாளோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியருக்கு உதவியாயிரும். அழுகிறவர்களை அரவணையும், அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாயிரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரிக்காவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடிவரும் அடியோர் பேரில் தயவாயிரும். தாயே, தயக்கடலே, தவிப்போருக்கு தடாகமே, தனித்திருப்போருக்கு தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். ஆறு காடுகளை கடந்து ஓடி வந்தோம். துன்பம், பிணி, வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீணாகுமோ? எங்கள் மன்றாட்டு மறக்கப்படுமோ? எங்கள் வேண்டுதல்கள் பயனற்றதாய் போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருகாது போகுமோ? அப்படி ஆகுமோ அம்மா? அருமையான அம்மா, விழி திறந்து வழிகாட்டும் மாதாவே, இடி தாங்கி எம்மை காத்த மாதாவே, எம்மை வாழ செய்யும் எங்கள் அன்பு மாதாவே, அடியோர் எங்கள் குடும்பங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கையேற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தருளும் அன்பு தாயே. ஆமேன்.